வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏடு நம்பருங்க ஆயிரத்தி இருபத்தி எட்டுங்க. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு இதுதானுங்க. டபுள் பெட்ரூம் வீடு. வடக்கு சைட்லேங்க, வடக்கு வாசல் வச்சு பண்ணிக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க நல்லா டெவலப்பான ஏரியாவாக இருக்குதுங்க. ரெசிடென்ஷியல் ஏரியாவாகவும் இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. ரெண்டு சின்ன கார் நிறுத்துற அளவுக்கு நல்ல பெரிய சைஸ் போர்ட்டிக்கோவாக இருக்குது. இல்லைன்னா பெரிய சைஸ் சின்னவோ ஒன்றுங்க. அது போக வந்து மூணுலேருந்து நாலு டூ வீலர் கூட நிறுத்துற அளவுக்கு பெரிய சைஸ் போர்ட்டிக்கோவாக இருக்குது. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, அவுட்டர் பாத்ரூம் அப்படின்னு சகல வசதிகளோடையே இருக்குது. மாடிக்கு போகிறதுக்கு படியும் இருக்குதுங்க. சைடில் வென்டிலேஷனுக்கு கேப்பும் இருக்குதுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஹாலுங்க, வித் ஃபால் சீலிங்கு, டிவி யூனிட்டோடையே வந்துடும். ஹால் பார்த்தாங்க பதினாறுக்கு பதினேழு நல்ல பெரிய சைஸ் ஹாலாகவே இருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஜன்னல் எல்லாமே பார்த்தீங்கன்னா மர ஜன்னலுங்க. பெயிண்ட் எல்லாமே வந்து பிராண்டட் பெயிண்ட்டுங்க. வித் பட்டி பார்த்தும் பெயிண்டிங்கும் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூமுங்க, ரெண்டு பெட்ரூம்லேயுமே அட்டாச் வந்துடும். ரெண்டு பெட்ரூமே பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு எட்டுக்கு பதினாறுங்கிற அளவில் வந்துடுதுங்க. வித் கபோர்டு ஒர்க் கூடயே வந்துடும். வித் வால் பிரிண்டிங்கோட ரெண்டு பெட்ரூமே உங்களுக்கு வந்து அட்டாச் வந்துடுங்க. இந்த அட்டாச் பார்த்தீங்கன்னா மூணுக்கு எட்டுங்கிற அளவில் வெஸ்டர்ன் டைப்லேங்க வித் பாத் ஃபிட்டிங்கோட வந்துடும். பாத் ஃபிட்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒயரு அண்ட் சுவிட்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாலுமே பிராண்டட் தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துர்லாங்க. பேங்க் லோன் பார்த்தீங்கன்னாங்க செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துர்லாங்க. சிபில் ஸ்கோரை பொறுத்து இருக்குதுங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னாலுங்க எட்டுக்கு பதினாறு அளவுக்கு இருக்குது. வித் அட்டாச்சோடய வந்துடுதுங்க. இது பார்த்தீங்கன்னா மூணுக்கு ஏழுங்கிற சைஸ் இல்லைங்க. அதே மாதிரி வந்துங்க நாலுக்கு ரெண்டு டைல்ஸ் போட்டுங்க பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி பண்ணிக்கிறாங்க. வந்தால் உடனே குடி போகிற மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஒர்க்கு ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துங்க ஒர்க்கும் ஃபினிஷிங் பண்ணிட்டாங்க. கபோர்டு ஒர்க்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக டிசைனிங்காகவும் இருக்குது. இது டைனிங் வித்துங்க கிச்சனோட வந்துடும். உங்களுக்கு டைனிங் பார்த்தீங்கன்னாங்க ஆறுக்கு எட்டுங்கிற மாதிரியும் கிச்சன் வந்து எட்டுக்கு எட்டுங்கிற அளவில் வந்துங்க எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க கபோர்டு ஒர்க்குங்க எல்லாமே வந்துங்க பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதுபோக வந்துங்க பைப்பிங் கனெக்ஷனுங்க, ஆர்ஓவுக்கு உண்டான கனெக்ஷன் அப்படின்னுங்க எல்லா வசதிகளோடு இருக்குது. வாங்க வீட்டுக்கு வெளியில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, பிஎன் ரோடு. பிஎன் ரோட்டில் வந்து வாஷிங்டன் நகர் ஏரியாவில் வாஷிங்டன் நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வந்துங்க இந்த வீடு வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குது.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.